ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்மணி வந்து ஸ்டாஃபு போட்டு அவங்க அடிச்சனால அங்கே பெரிய பிரச்சனையே உருவாயிருச்சுது. எல்லாருமே வந்து ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மாறன் வந்து கண்மணி கிட்ட சொல்கிறாங்க, அண்ணி நான் சொல்கிறது கேளுங்க, நீங்கள் வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து கண்மணி வந்து நான் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் உடனே ராகவ் வந்து மாறன் கிட்ட சொல்கிறாங்க, மாறா என்னடா இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் நீ இந்த விஷயத்தை தலையிடாத, சொல்ல போனாக்கி அண்ணி மேலே தான் எல்லா தப்புமே இருக்குது. அவரை வந்து அவர் மட்டும் இல்லை, இந்த கடையில் யாருமே நம்ம ஸ்டாஃபாக இது வரைக்கும் நினச்சது கிடையாது, அப்பா கூட இந்த மாதிரி நடந்துக்கிட்டது கிடையாது இது வரைக்கும். ஏன் உனக்கு தெரியாததா என்ன? ஆனால் அண்ணி வந்து என்ன இருந்தாலும் சரிதான், அவர் பேசி தீர்த்துருக்கணும். ஆனால் அவங்க அடித்தது எவ்வளோ பெரிய தப்பு, இதுக்கு கண்டிப்பாக அவங்க மன்னிப்பு கேட்டே தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கண்மணி சொல்கிறாங்க, அப்படிலாம் கண்டிப்பாக நான் மன்னிப்பு கேட்கவே முடியாது, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கிடுங்க அப்படிங்கும்போது அப்போ மாறன் சொல்கிறாங்க, இப்போ ஸ்டாஃப் எல்லாரும் தான் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நானும் சேர்ந்து இப்போ அவங்களோட ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஆனால் அதுக்கப்புறமா அப்பா வந்தாக்கி இந்த விஷயம் எப்படிலாம் போகணும் உனக்கு தெரியும்ல அப்படின்னு ராகவ்கிட்ட சொல்லவும் ராகவ் வந்து ரொம்பவே வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. கண்மணி நான் சொல்றதை கேளு, அவன் சொல்றது கரெக்டு தான், இது வரைக்கும் ஸ்டாஃப் யாருமே வந்து அப்பா இந்த மாதிரிக்கு ஒரு தப்பா எதுவுமே நடந்துக்கிட்டது கிடையாது, அவங்களும் எல்லாமே ரொம்பவே வந்து ஒரு நல்ல டைப்பானவங்க தான், அதனால நீ ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்டுரு, அதோட பிரச்சனையை முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு ராகவ் சொல்றாங்க. அப்ப வீரா அவங்க கண்மணி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, கண்மணி எதுக்கு பிரச்சனையை பெருசாக்கிட்டு இருக்கிற, சொல்றதை கேளு, அவங்ககிட்ட ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்டுரு அப்படின்னு சொல்லவும் கண்மணி சொல்றாங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், நான் வந்து மன்னிப்பு கேட்கவே முடியாது அப்படிங்கவும் அப்ப ராகவ் வந்து மாறன் கிட்ட சொல்றாங்க, மாறா நான் சொல்றது நீயாவது கேளுடா, அவன் தான் கேட்க மாட்டேன்னு சொல்றாள், அந்த பிரச்சனையை விடு அப்படிங்கும்போது அப்ப மாறன் வந்து ராகவ்கிட்ட கேட்கறாங்க, ராகவ் நீ சொல்லு, உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, அண்ணி செய்தது தப்பா ரைட்டான்னு மட்டும் சொல்லு, அப்படி சொல்லிட்டேன்னா நான் வந்து இந்த பிரச்சனையில இருந்து தலையிட மாட்டேன் அப்படிங்கவும் ராகவுக்கு எதுவுமே பேச முடியாத நிலைமையில இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தப்பு எல்லாமே கண்மணி மேலதான் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியறதுனால அவங்க எதுவுமே பேசாம இருக்கிறாங்க. அப்ப கண்மணி கிட்ட வீரா வந்து கெஞ்சிட்டு இருக்கிறாங்க, சொல்றதை கேளு கண்மணி, பிரச்சனையை பெருசாக்காத, இந்த விஷயம் வந்து மாமா காதுக்கு போனாக்கி பிரச்சனை பெருசாயிரும், அதனால சொல்றதை கேளுன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கண்மணி வந்து ரொம்பவே பிடிவாதமா இருந்துட்டு இருக்கும்போது அப்ப மாறன் சொல்ற ஆரம்பிச்சிருந்தாங்க, இதுக்கு மேல என்னால ஒன்றும் பண்ண முடியாது, இப்ப நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நான் வர சொல்றேன், அவர் என்ன சொல்றாரோ அதே எல்லாரும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றதுக்காக போகும்போது அப்ப ராகவ் வந்து தடுக்கிறாங்க. கண்மணி நான் சொல்றது கேளு, மன்னிப்பு கேட்டுரு அப்படின்னு சொல்லவும் அப்ப கண்மணி வந்து வேண்டாம் வெறுப்பா அவங்ககிட்ட வந்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அந்த ஸ்டாஃப் சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து என் வேலையை பார்க்குறேன், நீங்களும் உங்க வேலையை போய் பாருங்க அப்படிங்கவும் உடனே மற்றவங்களும் வந்து கண்மணி மன்னிப்பு கேட்டனால அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து மாறன் வந்து கண்மணி கிட்ட சொல்றாங்க, அண்ணி இவ்வளோ வேற முன்னாடி உங்களை மன்னிப்பு கேட்க சொன்னது வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்காது, ஆனா வேற என்னால ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா ஸ்டாஃப் கிட்ட வந்து நம்ம இந்த மாதிரிக்கு இது வரைக்கும் நடந்துகிட்டது கிடையாது, தப்பு எல்லாமே வந்து உங்க பேர்ல இருந்தனாலதான் நான் வந்து உங்களை மன்னிப்பு கேட்க சொன்னேன், அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டதேன், இந்த பிரச்சனை இதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் வீராவும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப கண்மணி வந்து ரொம்பவே கோபத்தோட இருக்கிறாங்க. அப்போ அவங்க வேற ஒரு இடத்துல போய் நின்றுட்டு இருக்கும்போது அங்க ராகவ் வராங்க. ராகவ் வந்து சொல்றாங்க, கண்மணி இந்த பிரச்சனையை இதோட விட்டுரு, இதுக்கு மேல எதுவும் பண்ணிடாது அப்படிங்கும்போது அப்ப கண்மணி அழுதுகிட்டே சொல்றாங்க, அவ்வளவு பேர் முன்னாடி என்னை மன்னிப்பு கேட்க சொன்னாரா உங்க தம்பி, எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் அப்ப ராகவ் வந்து கண்மணி வந்து சமாதானப்படுத்துறாங்க. ஆனாலும் கண்மணி சமாதானமே ஆகல. அவங்க சொல்றாங்க, இதே வந்து இப்ப வீரா பண்ணியிருந்தான்னா கண்டிப்பா வந்து நீங்க வந்து இந்த மாதிரிக்கு சொன்னா கூட மாறன் ஏத்திருக்க மாட்டாரு. மாறன் வந்து உங்களை தான் வந்து சமாதானப்படுத்திருப்பாரே தவிர வீராவை வந்து மன்னிப்பு கேட்க வச்சிருக்கவே மாட்டாரு. ஆனா உங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. சொல்ல பண்ணக்கே உங்க அப்பாவை வச்சு உங்களை மிரட்டி என்னை பணி வச்சாருல்ல, இதை நான் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ராகவ் சொல்றாங்க, இல்ல கண்மணி அப்படிலாம் ஒண்ணு இல்லை அப்படிங்கும்போது, இல்ல நான் கேட்கிறேன், இதே வீரா அந்த சூழ்நிலை இருந்தாக்கி யாருக்கிட்டே மன்னிப்பு கேட்க சொன்னா மாறன் வந்து விடுவாரா என்ன அப்படின்னு சொல்லும் போது ராகவ் வந்து எதுவுமே பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ராகவ் வந்து ரொம்பவே சோகத்தோட போகும்போது கண்மணி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இந்த பிரச்சனையை வச்சு அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் பிரிச்சு இந்த கடையை ரெண்டா பிரிச்சு நான் என்னெல்லாம் பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் பத்தி அவங்க கோபத்தோட அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்ப மாறனும் வீராவும் வீட்டுக்கு வரவும் அப்ப வள்ளி வந்து வீரா கிட்ட உனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. எனக்கு லெட்டரா, என்ன லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீரா பார்த்துட்டு இருக்கும்போது உடனே வந்து வள்ளி சொல்றாங்க, உனக்கு யார் லெட்டர் போட்டான்னு உனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஒருவேளை டே மாறா நீ தான் அவளுக்கு லெட்டர் போட்டியா என்ன அப்படிங்கும்போது, நான் எதுக்கு தான் அவளுக்கு லெட்டர் போட போறேன் அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல, ஒருவேளை உன் பொண்டாட்டிகிட்ட வந்து காதலை வெளிப்படுத்துறதுக்காக கண்ணே மணியே முத்தேன்னு சொல்லிக்கிட்டு அதில் லெட்டர்லாம் எழுதி அனுப்பிவிட்டுருப்ப அப்படிங்கும்போது, அத்தை உனக்கு ஒரு வேற வேலை இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இல்லடா வெக்கப்படாம சொல்லி நீ தானே லெட்டர் போட்டிருக்க அப்படிங்கும்போது சும்மா இருக்க மாட்டியா அத்தை அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து வீராட்ட சொல்றாங்க அவங்க மாறன், வீரா நீ இந்த லெட்டரை வந்து இங்க வச்சு பிரிக்காத போ, நீ போய் ரூமுக்குள்ள பிரிச்சு பிரி அப்படின்னு சொல்லும் போது உடனே வீராவும் லெட்டரை பிரிக்கிறதுக்காக ரூமுக்குள்ள போறாங்க. என்னடா உன் பொண்டாட்டியை தனியா வந்து லெட்டர் படிக்கிறதுக்கு அனுப்பி விட்டுருக்கிற, நீ தானே லெட்டர் போட்டிருக்கிற அப்படிங்கும்போது, அத்தை பேசாம இருக்க மாட்டியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாறன் திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா லெட்டரை வந்து அவங்க பிரிச்சு பாக்குறாங்க. பார்த்ததுமே வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மாறன் வந்து சரி அவ என்னதான் பண்றான்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்று அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. வீரா அந்த லெட்டரை பார்த்ததுமே டே மாறா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், ஐயோ நம்ம ஒளிஞ்சு நின்று இருக்கிறத பார்த்துட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து ரூமுக்குள்ள வராங்க. ஆமா உன்னை யார் இந்த மாதிரிலாம் பண்ண சொன்னாங்க அப்படிங்கும்போது அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா வீரா வந்து காலேஜில் படிக்கிறதுக்காக அப்ளிகேஷன் எல்லாமே ரெடி பண்ணி அவங்க காலேஜில் சேர்க்கறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த லெட்டர் தான் வந்திருக்குது. இதை பார்த்ததுமே வீரா வந்து கண்ணா பண்ணு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப மாறன் நினைக்கிறாங்க, இதை பார்த்ததுமே இவ சந்தோஷப்படுவான்னு நினைச்சோம், ஆனா இவ என்னன்னா கண்ணா பண்ண நம்மளை திட்ட ஆரம்பிச்சுட்டாள் அப்படின்னு சொல்லும் போது, என்ன வீரா நீ இந்த மாதிரி என்ன திட்டுற, சொல்ல போனாக்கி வேலையை பார்த்துட்டே நீ படிக்கலாம், நீ வந்து உன்னை கடைக்கு வந்து வேலைக்கெல்லாம் வர வேண்டாம்லாம் சொல்ல மாட்டேன், நீ வேலையை பார்த்துட்டே உங்க அண்ணனோட ஆசையை நிறைவேற்று, அதுக்காக தான் நான் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறேன், நீ சந்தோஷம் தானே படணும் அப்படிங்கும்போது உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நான் மாட்டேன்னு சொன்ன ஒரு விஷயத்த நீ பண்ணியிருப்ப, சரி இதுக்கு கையெழுத்து போடணுமே, என்னுடைய கையெழுத்து இல்லாம நீ எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கும்போது, ஆமா ஆமா வீரான்னு ஒரு ரெண்டு எழுத்த போடுறது பெரிய விஷயமா என்ன, உன் கையெழுத்து தான் எனக்கு தெரியும்ல, அதை பார்த்துட்டு நான் வந்து எழுதி எழுதி பழகி நான் அப்படியே நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லவும், உனக்கு எவ்வளவு தைரியம் தான் இந்த மாதிரிலாம் நீ செய்திருப்ப, உனக்கு என்ன நினப்புல நீ அலைஞ்சிக்கிட்டு இருக்குத, என்னை படிக்க வச்சு என்னை இம்ப்ரெஸ் பண்ணி என் மனசுல நீ இடம் பிடிச்சலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறே என்ன, அது ஒரு காலமும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வீரா திட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டுற சவுண்டு ராமச்சந்திரனுக்கு காதுக்கு வருது. என்னது இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரவும் வீரா பார்த்தோம்னா இதுக்கு மேலே நான் உன் கூட ஒரு நிமிஷம் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வீட்டை விட்டே போறாங்க. இது கொஞ்சமா எதிர்பார்க்காத மாறன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ வீராவை எவ்வளோ சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க. ஆனாலும் வந்து வீரா வீட்டை விட்டு போறதுக்காக அவங்க வாசல் வரைக்கும் வந்துருந்தாங்க. அப்போ ராமச்சந்திரனும் ராகவும் அங்கேருந்து ஓடி வரும். ராமச்சந்திரன் சொல்றாங்க, வீரா நீ எங்க போறேன்னு எனக்கு தெரியும், வா நானே உன்னை கொண்டு விடுறேன், இந்த அர்த்த ராத்திரியில நீ எங்க போக போற, நானே கொண்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீராவை வந்து ராமச்சந்திரன் அழைச்சிக்கிட்டு போறாங்க. அப்போ ராகவ் வந்து அவங்களும் கூட போறாங்க. இங்க பார்த்தோம்னா இதெல்லாம் பார்த்துட்டு வள்ளிக்கு ஒன்றும் புரியாம நேரா மாறன் கிட்ட வராங்க. என்ன மாறா நடக்குது, எனக்கு ஒன்றும் புரியல, வீரா இந்த ராத்திரியில எங்க போறா தெரியல அப்படிங்கும்போது அவ எங்க போவா, என்கிட்ட கோவிச்சுக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு தான் போறா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வள்ளி சொல்றாங்க, என்னடா இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற, நீ தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிற, சொல்ல பண்ணாக்கி அந்த லெட்டர்ல அப்படி என்னதான் இருந்துச்சு, ஏதோ சர்ப்ரைஸ் அப்படின்னு சொன்னீங்க, இதுதான் உன்னுடைய சர்ப்ரைஸா, எதுக்காக இந்த மாதிரி பண்ணுன, அவளை சமாதானப்படுத்து அப்படிங்கும்போது அத்தை நானும் எவ்வளவுதான் சமாதானப்படுத்துறதுக்கு, அவ கொஞ்சம் கூட என்னை வந்து அதாவது புரிச்சிக்கவே மாட்டேங்கிறா, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கிறா, நானும் என்னதான் பண்றதுக்கு, எனக்கு ஒன்றும் புரியல, அவ என்ன பண்றாளோ அதுவே பண்ணட்டும், இதுக்கு மேல என்னால ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கவும், டேய் நீ உன் மேல தப்ப வச்சுக்கிட்டு நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறியா, அவளை சமாதானப்படுத்தி எப்படியா தடுத்து நிறுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து மாறன் வந்து எதுவுமே செய்யாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வந்து அவங்களும் சமாதானப்படுத்தாம வீராவை வந்து அழைச்சி கொண்டு அவங்க வீட்டுக்கு கொண்டு விடுறதுக்காக அவங்க கார்ல ஏறி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட் எடுத்துட்டு போறாங்க. மாறன் கிட்ட வந்து இந்த அளவுக்கு கோவப்பட்டுட்டு வீரா இப்படி ஒரு அதிரடியான ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்ததான் என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.